பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமைகளை கண்டித்து மன்னார்குடி அரசு கலைக்கல்லூரியில் வகுப்புகளை புறக்கணித்து மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பொள்ளாச்சியில் சமூக வலைதளங்கள் மூலம் பெண்களை மயக்கி அவர்களை ஒரு கும்பல் ஆபாசமாக படம் பிடித்து மிரட்டி பணம் பறித்த சம்பவம் மாநிலம் முழுக்க அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த விவகாரத்தில் முக்கிய குற்றவாளியான திருநாவுக்கரசு தலைமையிலான நான்கு பேர் கொண்ட கும்பலை தனிப்படை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இதற்கிடையே இந்த வழக்கில் தொடர்பு கொண்ட குற்றவாளிகளை அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த சிலர் காப்பாற்ற முயற்சி எடுப்பதாகவும் சர்ச்சை எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் அனைத்திந்திய மாணவர் பெருமன்றத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ராஜகோபால சுவாமி அரசினர் கலைக்கல்லூரியைச் சேர்ந்த மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வகுப்புகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவ மாணவிகள் வலியுறுத்தினர்.
அதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். இது பெண்களுக்கு எதிரானது. இது பெண்கள் எல்லாருமே பாதிக்க வேண்டியது. எங்களுக்கு பெண்களுக்கு எங்கேயுமே எங்கேயுமே உரிமை இல்லையா? நாங்கள் வெளிலனா போனால் எங்களுக்கு பாதிப்பு இதோட அதிகமாக வரும். எங்களுக்கு நாங்கள் வந்து இதுலேருந்து விடுபடணும்னா அவங்கள உடனடியாக அரெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்.
இன்னமும் வந்து பெண்கள் வந்து ஆண்களோட ஆணாதிக்கத்துல வந்து அடிமைப்பட்டு தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த நிலைமை இருக்கக்கூடாது. பெண்களுக்கு ஒரு சுதந்திர நாடா இந்தியா அமையணும். அதற்காக ஒரு நல்ல சட்டங்களை எல்லாம் இந்த அரசு இயற்றி இந்த குற்றவாளிகள், இந்த பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட குற்றவாளிகளுக்கு மிக கடுமையான தண்டனை வழங்கணும்னு எங்க சார்பாக தெரிவித்து.